கொடுமுடி இல்லை.
ரெண்டு கொடுமுடி பக்கம் இருந்தாலும் வாங்க. என்னங்க கொடுமுடி பக்கம் இருந்தவங்க எல்லாம் வாங்க.
ஒரு கேள்வி சிந்தனை உள்ளத்துல நீ மாறி போல அங்க உனக்கு இருக்கிறத விட செல்வாக்கும் சிந்தனை கூடும். மேலோங்கி தரு அமைச்சு கொடுத்தா கவலைப்பட வேண்டாம். ஒரு அரசனுக்கு உடல்நிலை பங்கமும் சிந்தனை நடக்கும், ஆனா பெரிதாக பாதிப்பு இருக்காது. புரியுதா? அது நேரத்தினுடைய விதியினுடைய கட்டாயத்தினால நடக்குது. அதை மாத்தி அமைச்சு கொடுத்துற, வழி நடத்தி கொடுத்துற, கவலைப்பட வேண்டாம். ஆடி முடிந்த ஆவணி 30க்குள்ள உன்னுடைய பிள்ளைக்கு தொழிலை அமைத்து வளர்த்தி உயர்த்தி கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேக்குற?
பையனுக்கு காசு கொடுத்துட்டு ஒரு பக்கம் வராம இருக்கு சாமி, கேஸ் போடுறது.
அது வியாழக்கிழமை வந்து தனியா சந்திக்கலாம். புரியுதா? அப்போது பேசுறேன், அதை ஜெயிக்க வச்சு கொடுத்துறேன். ஆனா அப்படி கொடுத்ததுல ஒரு பங்கத்தை ஏமாந்து கொடுத்துட்டேன். புரியுதா? அதை தீர்த்து தருகிறேன், ஜெயித்து கொடுக்குற, கலங்க வேண்டாம். இந்த கனியை கொண்டு போய் வெற்றி கனியாக உன் பூஜை அறையில வைத்து மஞ்சள் சந்தன பூத்தி என்னை நினைத்து கும்பிடணும். பொருளாதார உயர்வு. ஆவணி 30க்குள்ள ஒரு பிள்ளைக்கு உத்தியோகம் அமையு. அதை வளர்த்து கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம். சரியா? இந்த பழத்தை கொண்டு போய் உன்னுடைய மனையில முன்பகுதியில கம்பியில ஓர்த்து நடுப்பகுதியில கட்டிடு. தீபம் தூபம் கட்டி வெள்ளி செவ்வாய்க்கு என்னை நினைத்து கும்பிடணும். மாற்றம் கிடைக்கும்.